வணக்கம் கள்ளக்குறிச்சி மக்களே. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வராகி அம்மன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடூர் டோல்கேட்டு அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைமதி செல்லும் சாலையில தான் இருக்கு. நீங்க இந்த வராகி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமுக வராகி அம்மனுடைய கோவில்ல தான் இருக்கிறோம். வாங்க அந்த கோயிலை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம் மக்களே. அண்ணா ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் கள்ளக்குறிச்சியில இருந்து வரோங்க.
இந்த வராகி அம்மன் கோயிலுக்கு வந்துருக்கீங்க, மஞ்சள் அரைச்சிட்டு இருக்கீங்க, இது என்ன ஐதீகம்?
இந்த அம்மனுக்கு இந்த மஞ்சள் அரைச்சி கொடுத்தா நம்ம உடம்புல உள்ள வியாதி, எந்த பிணி கஷ்டம், எந்த இடையூறாக இருந்தாலும் நீக்கி அம்மா நம்மளை நல்லா காப்பாற்றுறாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அம்மா தான் துணை.
எந்த வேண்டுதலா இருந்தாலும் நம்ம மஞ்சள் அரிசி பூசினா
பூசிட்டா அம்மா நிறைவேற்றிடுவாங்க.
அந்த வேண்டுதலுக்காக
ஆ வேண்டுதலுக்காக தான். எங்கள் குடும்பத்திலையும் கஷ்டம், வாழ்க்கையிலையும் கஷ்டம். அது வேண்டி தான் அம்மாட்ட வந்திருக்கிறோம். எல்லாம் க நல்லபடியாக முடிச்சு வைப்பாங்க, தீர்த்து வைப்பாங்க. அதை இங்கே டோல்கேட்லேருந்து மாடூர் போகிற வழியில்.
இந்த கோயில் கரெக்டா எங்கம்மா இருக்கு?
டோல்கேட் அருகில் நிறைமதி ரோடில் பஞ்சமுக மஞ்சள் வராகி அம்மன் கோயில் அமைந்துள்ளது.
மக்கள் வந்தாங்கங்க. மஞ்சள் அரைச்சி இந்த வராகி அம்மனுக்கு வேண்டுதல் வச்சுன்னா அந்த வேண்டுதல் நடக்குன்ற ஐதீகமாக இந்த மஞ்சள் அரைத்து பூச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னால் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா நான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே.